ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் சுமார் ஆறாயிரத்து அறுநூற்றி அறுபத்து ஆறு பாடல்களை இயற்றி அவற்றை ஆறு மண்டலங்களாக பிரித்து அருளியுள்ளார்கள். அதில் நான்காம் மண்டலத்தில் அடங்கிய பாக்களில் திருச்செயுள் என் செக்கர்வேல் செம்மாப்பு என்ற ஆறாவது பதிகத்தின் இரண்டாவது காண்டத்தில் கனவு அதிகாரம் என்ற இந்த பகுதியில் கனவுகளின் பலாபலன்களை பற்றி நன்கு விளக்கி அருளியுள்ளார்கள். நம் வாழ்க்கைக்கு தொடர்புடைய கனவுகளின் நன்மை தீமை அறிந்து அவற்றின் நற்பயன்கள் பெறுவோம். கனவு பலன் முப்பத்தி ஆறு. கனவில் கண்டதை போன்றே நனவில் பலிப்பதும் உள்ளது. திருவருட்செயல்களும் கனவின் கண் உள்ள சில கனவுகள் நல்வினை தீவினை பேறுகளை நிச்சயிக்கும் நியாயங்கள். சீர்காழி திருஞான சம்பந்த சுவாமிகள் கனவில் கண்டவாறே முத்துச்சிவிகை முத்துக்குடை சின்னங்கள் பெற்றதெல்லாம் சத்திய கனவுகள் அல்லவா? கனவு பலன் முப்பத்தி ஏழு. பாம்பனடிகள் தமது பெரிய மனையில் தூங்கும்போது ஒரு நாள் விடியற்காலை கனவில் தாயை போன்று ஒரு மாது தோன்றி அவருடைய வேஷ்டியின் ஒரு மூலையை எலி கடிப்பதை பார் என சொல்லி காட்டினார். அடிகள் கண் விழித்து பார்த்தபோது அவ்வாறே வேட்டியின் மூலையை எலி கடித்திருந்தது. கனவில் கண்டதே நனவில் நிகழும் என்பதற்கு சுவாமிகளின் கனவே சிறந்த சான்றாகும். கனவு பலன் முப்பத்தி எட்டு. பொய்யான ஒருவனின் சொல்லும் செயலும் நனவில் பொய்யாகுதல் போல கனவிலும் பொய் உண்டு, மெய் உண்டு. இம்மண்ணுலகம் அந்த விண்ணுலகம் இரண்டிற்கும் இடையில் சந்தியாக இருப்பது கனவு உலகமாகும். இந்த சந்தி என்ற ஸ்தானத்திலிருந்து அவ்வியக்கத்தையும் பரத்தையும் கனவு காண்போன் அனுபவிக்கின்றார். கனவின் பயனும் நனவின் பயனும் வினையும் பயனவை பொய்யென வேண்டா என சங்கற்ப நிராகரணமும் கூறுகின்றது. பிருகதாரண்ய கோபநிடதமும் இதனை தெளிவாக கூறுகின்றது. இவ்விளக்கம் அடிகளார் பிரம்மாணமாக கூறியது. கனவு பலன் முப்பத்தி ஒன்பது. தந்தை, தாய், கோழி, கொக்கு, பெண்கள், மான், வெண்ணிறமான பண்டங்களுள் மோர், பருத்தி, அன்னம் என்னும் மூன்றும் நீங்கலாக மற்றவை கண்டால் நிந்தையில்லாத நற்பலன்கள் உண்டாகும். கனவு பலன் நாற்பது.
கரிய நிறம் உடையவற்றில் யானை, அழகிய பசு, பிராமணர், குதிரையல்லாத மற்ற பொருட்கள் கண்டால் தீமை உண்டாகும். ஓர் இரவில் நான்கு யாமங்களில் முதல் யாமத்தின் பலன் எட்டு மாதங்களிலும் மூன்றாம் யாமத்தின் பலன் மூன்று மாதங்களிலும் பலன் தரும். கனவு பலன் நாற்பத்தி ஒன்று. கனவில் வருகின்ற நிகழ்வுகள் சூரிய உதயத்திற்கு முன் நிகழுமாயின் பத்து நாட்களுக்குள் பலன் தரும். சூரிய உதயத்தில் நிகழுமாயின் உடனே பயன் தரும். சிறந்தவர்கள் காணும் கனவுகளெல்லாம் செக்கர்வேலாய் திகழும். கனவு பலன் நாற்பத்தி இரண்டு. இங்கு சொல்லப்பட்ட சொப்பன பலன் அளவுகள் குறையினும் அல்லது வேறுபடினும் அவை நன்று தீது என்பனவற்றுள் அடங்கும். பகலில் காணப்படும் கனவுகளுக்கு பலன் கிடையாது. அவையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய வினைப்பயன்கள் ஆகும். வெப்பம் தலையில் ஏறுமானால் பல வகை கனவுகள் தோன்றும். அவைகளும் பகல் கனவு போல பலனற்றவையாய் அனுபவிக்க வேண்டிய வினைப்பயன்களாகும். இப்படிப்பட்ட கனவு நனவு போல தெளிவில்லாதது. உயிரை மயக்கத்தில் பொருத்துவிக்கும். கனவு பலன் நாற்பத்தி மூன்று. சீலர்க்குரிய சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் எனும் ஐந்து அவஸ்தைகளில் பொருந்தி வருகின்ற கனவுகள் மிகுந்த வெப்பம் தலைக்கு ஏறும்போது ஏற்படுமாயின் பல கனவு காட்சிகளாக தோன்றும். இவையும் பகல் கனவைப் போல வினைப்பயன் அளவாகும். இந்த நீங்காத கனவு நனவு போல் தெளிவாய் இராமல் மயக்கத்தை உண்டாக்கும். கனவு பலன் நாற்பத்தி நான்கு. தீய கனவு கண்டால் அதை மறக்கும் வண்ணம் நன்கு உறங்க வேண்டும். காலையில் சூரியன் உதயமாகும் போது எழுந்து நீராடி முருகன் திருவடி தொழுதால் நாமத்தை அர்ச்சித்தால் தீமை நீங்கும். கனவு பலன் நாற்பத்தி ஐந்து. நல்ல கனவு கண்டால் கண்களை மூடாமல் இரவை கழிக்க முயல வேண்டும். சூரிய உதயத்தில் கிழக்கு திசையில் அந்த சூரியனை தொழுது முருகனை தரிசிக்க பொருந்தும் பலன்கள் நன்மையே உண்டாகும், நன்கு உண்டாகும். கனவு பலன் நாற்பத்தி ஆறு. துறவி ஒருவன் தான் ஏற்க வேண்டிய பிச்சையை கனவிலும் கண்டால் அவன் துறவு நிலைத்ததாகும். கனவில் தோன்றும் தெய்வ காட்சிகளை கண்டவன் அதை ரகசியமாக போற்ற வேண்டும். பிறரிடம் கூறினால் அந்த காட்சிகள் மீண்டும் அவனுக்கு கிடைக்காது. கனவு பலன் நாற்பத்தி ஏழு. தேவர்கள் ரகசியத்தை விரும்புவர். ஆதலால் தெய்வ காட்சிகளை கண்டவர்கள் அதை ரகசியமாக வைத்து போற்ற வேண்டும். கனவு பலன் நாற்பத்தி எட்டு.
எந்த கனவையும் பொய்யென கருதுவோருக்கு இறைவனின் திருவருட் செயல்களும் கூட பொய்யென ஆகும். மனிதர்கள் பல முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அவை நன்மை தருமா என அறிந்து கொள்வதற்கு கையில் ரேகை முதலிய சாதனங்களை படைத்தவர் செக்கர் செவ்வேலே. மேலும் ஆண்பாலார் பெண்பாலார் தமது வலக்கண் வலது தோல், இடக்கண் இடது தோல் துடிக்க செய்து அருள்பவனும் அந்த செக்கர் செவ்வேலே. மனிதருக்கு நன்மை தீமைகளை அறிவிக்க கனவுகளையும் அவனே தோற்றுவிக்கின்றான். ஆதலால் எல்லா கனவுகளும் பொய்யல்ல. ஆண்களுக்கு வலக்கண் வலத்தோல் துடித்தல் அது நன்மை தரும். பெண்களுக்கு அது தீமை தரும். பெண்களுக்கு இடக்கண் இடத்தோல் துடித்தல் நன்மை தரும். ஆனால் ஆண்களுக்கு அவை தீமையான பலன்களை தரும். கனவு பலன் நாற்பத்தி ஒன்பது. கனவிலும் நனவிலும் சொல் போக்கிலும் மனம் எப்படி நடுநிலையில் நின்று அறிகின்றதோ அதே போன்று நனவிலும் கனவிலும் நடுநிலை பொருந்துமாறு அந்த மனதை அமைத்து கொள்ளுதல் நிமித்த காரணம் எனப்படும். முதல் காரணம் என்பது குடத்திற்கு மண் போன்றது. நிமித்த காரணம் மண்ணை குடமாக வனையும் குயவன் போன்றது. மனத்தின் செயல் முதல் காரணம், மனம் நினைத்தல் நிமித்த காரணம். ஒருவன் வாழ்நாளில் காணாதவைகளை கனவில் காண்பது முதல் பிறப்பின் வாசனையாகும். ஏதேனும் ஒரு பிறப்பில் நடந்த நிகழ்ச்சிகளே கனவில் தோன்றும். கனவு பலன் ஐம்பது. வானத்தில் பறந்து செல்வதைப் போல கனவு கண்டதை கேட்டு அவ்வாறே தனக்கும் உண்டாக வேண்டும் என்று விரும்பும் மனம். வானத்தின் கண் ஆறு இலைகளை கனவில் கண்டு அவற்றையே ஆறுமுகனின் ஆறு திருமுகங்களாக கண்டால் அங்ஙனம் காண்பது சூக்கும உடம்பே ஆகும். கனவு பலன் ஐம்பத்தி ஒன்று. இப்பெரிய மண்ணுலகில் மனச்செய்கையை வெறும் உருவெளி தோற்றம் என்று கூறுவர். இத்தோற்றம் குற்றமுள்ள நினைவால் தோன்றுவதாகும். இதனை ஸ்தூலமும் சூக்குமமுமாக அமைந்துள்ள பிரபஞ்சத்திற்கு வேறாக கொள்ள வேண்டும். கனவு பலன் ஐம்பத்தி இரண்டு. நினைவு என்னும் முதல் காரணத்தில் தோன்றும் உருவம் போல் உலகில் உள்ள நிலத்தினை பொருள்கள் அனைத்தும் சித்தாகிய ஒப்பற்ற பொருளின் தோற்றம். இதை உறுதி செய்யும் கொள்கையை தோற்றமாக விளங்கும் பிரபஞ்சங்களுக்கு வேறாக வழங்குவதை நீக்கும். கனவு பலன் ஐம்பத்தி மூன்று. அந்த உருவழி தோற்ற காட்சியானது அசித்தாய் உள்ள எந்த உருவினையும் மனதில் இருந்தவாறே எடுப்பதாகும். இது சித்தினில் அசித்து என ஒவ்வாது. சித்து ஒன்று எண்ணும்போது பிரிக்க முடியாதன்றோ?
கனவு பலன் ஐம்பத்தி நான்கு. உயிர் என்பது வேறு, உடம்பு என்பது வேறு, இரண்டும் ஒன்று ஆகாது. இதுபோன்று சித்து வேறு, அசித்து வேறு. சித்தே அசித்தாக இந்த பிரபஞ்சம் உண்டாகவில்லை. சூனியத்திற்கு பொருள் எதுவும் தோன்றாது. இயல்பாக உள்ளதில்தான் இயல்புடையது தோன்றும். கனவு பலன் ஐம்பத்தி ஐந்து. ஸ்தூல உடம்பு நீங்கலாக சூட்சும உடம்பு உண்டு என்று உலகத்தார் உணருமாறு உள்ள சான்றுகள் கனவு காட்சிகளாக கால், கை, கருவிகள் இயக்கமில்லாத ஸ்தூல நித்திரையில் தோன்றும். கனவில் செயல்படும் உடம்பு ஸ்தூல உடம்பிற்கு வேறானது சூட்சும உடம்பு. கனவு பலன் ஐம்பத்தி ஆறு. இந்த பிரபஞ்சம் விழிப்பில் ஸ்தூல உடம்பின் நுகர்ச்சியாக இருக்கும். விழிப்பு பிரபஞ்சம் என்பது சொப்பன உடம்பின் நுகர்ச்சியாகும். விழிப்பு பிரபஞ்ச ஸ்தூல உடம்பை சாருவது போல சூட்சும உடம்பை சாரும். கனவு பலன் ஐம்பத்தி ஏழு. நனவிற்கும் சுளுத்திக்கும் நடுவில் தோன்றும் கனவில் அந்த நனவு மறைவது போன்று நனவில் கனவும் மறைந்துவிடும். இறைவன் ஸ்வரூபத்தை அறிந்து ஞானியர் இத்தகைய நியாயத்தால் இந்த கனவையும் நினைவையும் பொய்யெனவும் ஆதல் உண்மை என்று கூறுவர். கனவு பலன் ஐம்பத்தி எட்டு. ஒருவன் தான் உறங்கும் இடத்தை விட்டு எழுந்து வேறு ஒரு இடம் சென்று ஒரு மாதை கூடுகின்றதாக கனவு காண்கிறான். அப்போது உறங்கி கிடக்கும் உடம்பில் சுக்கிலம் வெளிப்படுவதாக கனவில் காண்பதால் இந்த ஸ்தூல உடம்பை விட்டு வேறு இடம் சென்றதாக காணப்படும். சூட்சும உடம்பு வேறு இடம் சென்றது ஆகாது. கனவு அதிகாரம் முற்று பெற்றது. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளின் திருவடி சரணம் சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுக்கு அரோகரா.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.